வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் முக்கிய தலைப்பு இங்க பாருங்க. கேதுவிற்கு ஜாதகத்தில் கேதுவிற்கு கேதுவைத்தான் பொருத்த வேண்டும் என்பது சரியா தவறா? இன்னைக்கு தலைப்பு தான், இதைத்தான் நம்ம பார்க்க போறோம். இங்க பாருங்க, கட்டம் போட்டிருக்கேன். லக்னத்துல கேது, ரெண்டுல கேது, ஏழுல கேது, எட்டுல கேது. ஒன்று ரெண்டு ஏழு எட்டு. சரி, இது ஆணுக்கு. பெண்ணுக்கு பாருங்க, ஒன்று ரெண்டு ஏழு எட்டு. அதாவது கேதுவிற்கு கேதுவைத்தான் பொருத்த வேண்டும் என்பது சரியா? ஆணுக்கோ பெண்ணுக்கோ கேதுவிற்கு கேதுவைத்தான் பொருத்த வேண்டும் அப்படிங்கிறது சரியா தவறாங்கிறது இப்போ பார்க்க போறோம். இப்போ நல்லா பாருங்க, கேதுவின் குணங்கள் பாருங்க. இதை கவனிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு நிறைய தெரியும். சலிப்பு, வெறுப்பு, விரக்தி, உலக வாழ்வியலோடு ஒட்ட விடாமலும் வாழ விடாமலும் தடுப்பது, இயல்பான நிலையிலிருந்து இயல்பற்ற நிலைக்கு திசை திருப்பி விடுவது, துண்டித்தல், வெட்டுதல், வெட்டப்படுதல், மோட்சம், தத்துவம், ஒன்றை மறுப்பது, முற்றும் துறந்தவன், குறிக்கோள் இல்லாதவன், கூடுதலான அறிவு கூர்மை உடையவன். அதாவது எப்படின்னா, தான் தப்பிக்கும் வழி என்ன என்பதை அறிந்து கொள்வதுதான் இந்த கேதுவின் வேலை. அதான் கூடுதலான ஒரு அறிவு கூர்மை. கஞ்சாவுக்கும் அவீனுக்கும் அவன் தான் சொந்தக்காரன், சன்னியாசத்துக்கு அவன் தான். அது மட்டுமல்ல, விட்டு விலகுதலுக்கும் கேது, விட்டேத்தியான மனோநிலை கேது, சந்நியாசத்துக்கும் கேது, நல்லா இருக்கும் மனிதர்களை பஞ்சாயத்தில் விடுவது கேது. நல்லா கவனிங்க, இத்தனை குணமும் கேதுவிற்கு உண்டு.
கே இந்த குணம் உள்ள இந்த கேதுவான இந்த ஒன்று ரெண்டு ஏழு எட்டுல கேதுவுக்கு கேதுவைத்தான் பொருத்த வேண்டும் என்பது சரியா? சரியில்லை, தவறு. ஏன்னா கேதுவின் குணம் அப்படி ஒன்றும் சிறப்பான குணம் அல்ல, நல்ல குணம் கேதுவிற்கு கிடையாது. சுபர்களோடு சேரும் பொழுது ஆன்மீக எண்ணங்கள் விதைக்கும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒன்றுல கேது இருக்கும்போது இந்த குணங்கள்ல கண்டிப்பாக இருக்கும். இப்போ நான் சொன்ன குணங்கள் அத்தனை இருக்கும். ரெண்டுலையும் அதே தான், ஏழுலையும் அதான், எட்டுலையும் தான். இதே குணத்தை ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஒன்று சேர்க்கும் போது அந்த குடும்பம் விளங்குமா? வாழ்க்கை விளங்குமா? விட்டு கொடுக்கும் மனப்பான்மை வருமா? நல்லா கவனிங்க. இவ்வளோ பிரச்சனைகள் இந்த இருக்கு. அப்ப குணங்கள் அடிப்படையில் தான் தீர்மானிக்கப்பட வேண்டுமே ஒழிஞ்சு பொருத்தம் அடிப்படையில் தீர்மானிப்பது சரியாக வருவதில்லை, வராது. கேதுவின் குணம் இன்றைய மனிதர்களுக்கு, மானுடத்திற்கு ஒத்தே வராத குணம். ஒத்து வராத குணத்தை ஆணுக்கோ பெண்ணுக்கோ லக்ன கேதுவாக இருந்தாலும் சரி, லக்ன கேதுக்கு லக்ன கேது, ஏழுல இருக்கிற கேதுக்கு ஏழுல இருக்கிற கேது தான் பொருத்தணும், ரெண்டுல இருக்கிற கேது ரெண்டுல இருக்கிறது தான் பொருத்தணும், எட்டுல இருக்கிற கேது எட்டு எட்டுல தான் பொருத்தணும் என்பது சரியான வாதம் அல்ல, அது நல்லதல்ல, அது தவறு. உலக வாழ்வியலோடு ஒட்டி வாழ விடாமல் தடை செய்வ இந்த கேது பொருத்துவது வாழ்க்கை சூனியமாக்கிவிடும் என்பதுதான் உண்மை. ஆணோட வாழ்க்கையோ பெண்ணோட வாழ்க்கையோ சூனியமாக்கிவிடும் என்பதுதான் உண்மை. ஆனா இன்றைக்கு ஜோதிடர்கள் பத்து பொருத்தம் என்கிற பெயரில் லக்னத்தில் வந்து ராகுக்கு ராகு தான் பொருத்த வேண்டும், கேதுக்கு தான் கேது கேதுவைத்தான் பொருத்த வேண்டும் என்ற வாதங்களை வைத்து உங்களை முட்டாளாக்கி மடையனாக்கி நம்ப வைத்து ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இதை நல்லா கவனிச்சிங்க, சரியாக வராது, வாழ்க்கை நன்றாக இருக்காது, விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மை இருக்காது, சந்தோஷமாக வாழ முடியாது. இந்த கேதுக்கு கேதுதான் பொருத்த வேண்டும், ராகுக்கு ராகுதான் பொருத்த வேண்டும் என்பது முட்டாள்தனமான அபத்தமான வாதம்ங்கிறது தான் என்னோட உண்மை. இவன் குணம் வேறு, இதே குணத்தை இதே குணத்தோடு பொருத்த வேண்டும் என்பது முட்டாள்தனம், அசிங்கம், உலகத்திலேயே கேவலமான ஒரு விஷயம். மக்களை ஏமாற்றுவதற்கு என்னென்ன தந்திரங்கள் உண்டோ அதை நீங்கள் செய்கிறீர்கள், படிக்காத ஜோதிடர்கள். அதைத்தான் ஆதகமாக இருக்கிறது. இதுதான் உண்மை. இது வந்து மக்களே விழிப்புணர்வு அடைவதற்குத்தான் இந்த பதிவு. கேதுவிற்கு கேதுவை பொருத்த முடியாது, பொருத்தக்கூடாது.
ஒரு ஆணோட வாழ்க்கை பெண்ணோட வாழ்க்கை உங்களுக்கு அவ்வளோ கிள்ளைக்கிறையா? ஜோதிடர்களை உங்களுக்கு தான் சொல்றேன், படிக்காத ஜோதிடர்கள் அத்தனை பேருக்கு சொல்றேன். இந்த தவறு நடக்கக்கூடாது. மக்களே விழிப்புணர்வு அடையுங்கள். சரி, என் இதுக்கு கரெக்டாக சொல்கிறேன், உதாரணத்தோடு சொல்கிறா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க, எனக்கு நல்லா புரியுது. சரி, இங்கே இந்த செவ்வாய் இங்கே இருக்கிறான்னு வச்சுக்கிங்க, இங்கே சுக்கிரன் தான், சுக்கிரன் ஜீரோ டிகிரியில் இருக்கான். கவனிங்க. அப்போ செவ்வாயின் இயல்புகளையும் கெடுத்து கெடுக்கிறான், லக்ன இயல்புகளையும் கெடுக்கிறான். அதே சமயத்தில் இங்கே பாருங்க, சுக்கிரனின் இயல்புகளையும் கெடுத்து லக்னத்தையும் கெடுத்து விட்டான். இது பொருத்தமாங்க. அப்போ இந்த செவ்வாய் காரகத்துவமும் போச்சு, சுக்கிரனோட காரகத்துவமும் போச்சு. இது உதாரணம் தான், படிப்படியாக நான் ஒவ்வொன்றா விளக்கிட்டு வரேன். இது வந்து அவ்வளோ நல்ல விஷயம் அல்ல. இந்த ஜோதிடர்களால் தான் திருமணம் ஆவது தள்ளி போகிறது. படிக்காத, ஒன்றுமே படிக்காத, ஒன்றுக்கும் உதவாத பத்து பொருத்தம் என்கிற பெயரில் கல்யாணத்தை, நிறைய கல்யாணங்களை தள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர்களே, ஜோதிடர்கள், இந்த மாதிரி ஜோதிடர்களை நம்பி ஏமாறாதீர்கள் என்பதற்கு தான் இந்த விழிப்புணர்வு பதிவு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். இந்த மாதிரி வீடியோ ஒவ்வொன்றும் நான் போட்டு வரேன். வாழ்க வளர்க.